600 மோட்டர் வச்சுக்கிறேன், 500 மோட்டர் வச்சுக்கிறேன், இருக்கிற இப்போ கார்பரேஷன் மாநகராட்சி ஆளெல்லாம் பண்ணுறேன். டேய், நீங்கள் இருக்கிற காவாயை ஒழுங்காக தோண்டி விட்றீங்கன்னா 4000 கோடி செலவு பண்ண சொல்கிறீங்கல்ல, விட்டுருந்தீங்கன்னா நீ மழை நீரை பற்றி கவலைப்பட அவசியம் இல்லையா?
இவங்க எதை செஞ்சாலும் அது ஒரு செலவு, பராமரிப்பு, அதுக்கு ஒரு டெண்டரு, அதுக்கு ஒரு காசு ஒதுக்கணும், பதுக்கணும்.
வானிலை கட்டுப்பாட்டு அறைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் உள்ளே நுழைஞ்சிட்டாருன்னா வர்ற புயல் நின்றுடுமா? நீங்கள் போய் நிப்பாட்டுறீங்களா அது புயலை?
திமுக பார்த்தீங்கன்னா அது சொல்லவே வேணாம். அது பார்த்தீங்கன்னா அண்ணன் சொன்ன மாதிரி தான் திராவிட பன்னி தான் அது கூட்டம். அது
சிட்டிக்குள்ளேயும் நிறைய இடத்துல தண்ணி இருக்குது. அவங்க முழுமையாக எடுத்துட்டுனா கிடையாது. ஒரு சில இடத்துல வேலை செஞ்சு இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அரசுன்றதான் மக்கள் கேள்வி கேட்க முடியாது, கேட்கக்கூடாது இல்லையா? அதனால வந்து செஞ்சிருக்காங்க. ஆனால் எல்லா இடத்துலையும் செஞ்சாங்கன்னா இல்லை.
எங்கள் ஐயா இருக்கிறாரு, யார்? எங்கள் ஐயா துரைமுருகன் இருக்கார். அவர் தான் நீர்வளத்துறை அமைச்சர். என்னத்த நீர் வளம் இருக்குது தமிழ்நாட்டில்? மொத்தம் 38,000 ஏரி இருக்குது. எல்லாம் தூர் வாடுறேன்னு அங்கே உள்ள மண்ணை அள்ளி திருட்டுத்தனமாக விற்று விட்டு தூர் வாருங்கடான்னா மண்ணை அள்ளி விற்கிறான். இது ஆட்சியுடைய நிலைப்பாடா?
குற்றச்சாட்டுகள்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி ஆளுங்க வச்சுட்டு தான் இருப்பாங்க. அதுக்காக நம்ம வந்து சரியா இல்லைன்னு இல்லை, நாங்கள் சரியாக தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்கோம், நம்ம எல்லாமே க்ளீனாக தான் பண்ணிட்டு இருக்கோம். எதிர்கட்சின்றதுனால குற்றச்சாட்டு தான் வைக்கிறாங்கன்னு சொல்றாங்க. உண்மையிலேயே அவங்க சரியா தான் பண்ணிட்டு இருக்காங்களா? எதிர்கட்சினால தான் குற்றச்சாட்டு வைக்கிறீங்களா?
எதிர்கட்சினா குற்றச்சாட்டு வைக்க தான் எதிர்கட்சி. அப்போ அதுக்கு எதிர்கட்சி? நீங்கள் என்ன பண்ணீங்க வரும்போது? எல்லாத்துக்கும் ரோட்டில் இருக்க பதவி பிடிச்சி நின்னீங்க, கொழுப்பு கொடி காட்டினீங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க?
நீ ஒரு தகப்பனா செய்ய வேண்டியது செஞ்சா நம்ம ஏன் சொல்ல போறோம்? இதெல்லாம் அரசனுடைய வேலை கிடையாதா? குற்றச்சாட்டுன்னு நம்ம வைக்கல, பிரச்சனையை சொல்றோம்.
விவேக் ஒரு படம் சொல்லுவாப்புல, உங்களாம் என்னடா செஞ்சேன் நீ கேட்பாப்புல.
உண்மை சார்.
அப்போ இல்லையா, நான் அதுதான் மக்களுக்கும் போய் சொல்லி இந்த ரெண்டு பாக்கெட்டை காட்டி வெறும் கையை விடுவா. அதுதான் திமுக ஆட்சி.
திமுக அரசு வந்து என்ன சொல்றாருன்னா, ஸ்டாலின் அவர்கள் மழையின் தீவிரம் முன்னாடியே அறிஞ்சு நாங்கள் வந்து எல்லா நடவடிக்கையும் எடுத்துட்டோம், அதனால தான் இந்த தடவை தண்ணியில வந்து தண்ணி நிற்கவே இல்லை, எல்லாமே க்ளீனாக இருக்குன்னு சொல்றாரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எத்தனை நாள் மழை பெஞ்சுது? மழையே பெய்யலையே தம்பி, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு.
ஓகே,
தமிழ்நாட்டில் வந்து ஒன்று சொல்லவா நான், அப்புறம் அதுதான் எங்களுக்கு வருத்தம் வந்துருக்கு. ஏன்னா 4000 கோடியை வந்து எங்கேயோ போட்டுவிட்டு ராட்சச மோட்ரு வச்சு இறக்குறாங்கிறான்.
புரியுது.
4000 கோடி நக்கிட்டு போச்சு. எங்கேயோ ராட்சச 600 மோட்ரு வச்சுக்கிறேன், 500 மோட்ரு வச்சுக்கிறேன், இருக்கிற இப்போ கார்பரேஷன் மாநகராட்சி ஆளெல்லாம் பண்ணுறேன். டேய், நீங்கள் இருக்கிற காவாயை ஒழுங்காக தோண்டி விட்றீங்கன்னா 4000 கோடி செலவு பண்ண சொல்கிறீங்கல்ல, விட்டுருந்தீங்கன்னா நீ மழை நீரை பற்றி கவலைப்பட அவசியம் இல்லையா? காலைல ஏஞ்சி புயல் சின்ன வரணும்னா வானிலை பாதுகாப்பு கட்டுப்பாட்டு அறைக்கு போகிறீங்க, நீங்கள் போய் நிப்பாட்டுறீங்களா அது புயலை? நீங்கள் போய் வானிலை கட்டுப்பாட்டு அறைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் உள்ளே நுழைஞ்சிட்டாருன்னா வர்ற புயல் நின்றுடுமா?
புரியுது.
நின்றுமா? நீங்கள் ஒன்றுமே பண்ணுறது இல்லை, அதான் பதறீங்க கடந்துக்கிட்டு. நான் தான் சொல்கிறேன், ஒன்றுமே தமிழ்நாட்டில் எதுவுமே பண்ணாத காரணத்தினால தான் பதறீங்க. ஏன்னா நீங்கள் பயப்படுற ஒரே ஆள் யார் தெரியுமா? எங்கள் அண்ணன் seeman தான். வேறு எவனுக்கும் பயப்படுறதில்ல.
புரியுது.
ஏன்னா எங்கள் அண்ணன் இல்லைன்னா அந்த நாட்டில் அரசியலே கிடையாது, தெரியுதா?
ஓகே.
அதனால் இவங்க ஒன்றும் பண்ண மாட்டாங்க. தண்ணி வடியாது. இந்த மழை பெய்யல, மழை பெய்ய ஆரம்பிக்கவே இல்லை. இப்போ தான் 2 நாள் ஏதோ ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் பெஞ்சிருக்கு. ஏன்னா சென்னையை பற்றி கவலைப்படுறீங்களே, இருக்கிற திருச்சி, மதுரை, தேனி, திண்டுக்கல் இங்கெல்லாம் ஓடுது, ஆறா பெருக்கெடுத்து ஓடுது, அது என்ன நினைக்கிறீங்க? ஒன்றுமே கிடையாது தம்பி. விடியா ஆட்சியில் விடியா முஞ்சி ஆட்சி, தெரியுதா?
ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, எதிர்கட்சியானா எப்படி இருந்தாலும் குற்றச்சாட்டு வைக்க தான் செய்வாங்க. அதுக்காக வந்து நம்ம
அதாவது அவர் சொல்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா 50 வருஷம் திராவிட ஆண்டு இருக்கு, சரிங்களா? முன்னெச்சரிக்கை நடவடிக்கைன்ற எடுத்து தற்காலிகமாக மோட்டார் பம்புகளை அங்கங்கே வச்சு இவங்க தண்ணியை இறச்சிட்டு இருக்கிறாங்க.
ம்
இப்போ இதை செய்யறதுனால என்ன நடக்கும்னா செலவு தான் ஆகும். ஒரு ஒரு வாட்டியும் இவங்க கிட்ட நிரந்தரமான அந்த நீர் வழிந்து ஓடுறதுக்கான வழித்தடத்தை ஏற்படுத்தியிருந்தா, அண்ணன் சொன்னது போல சிங்கப்பூர், ஜப்பான் அந்த மாதிரி நாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நீர்ப்பாதை அமைச்சிருக்காங்க. மழை பெஞ்சா அந்த கால்வாய் மூலயமா எங்கே போய் கொண்டு போய் சேர்க்கணுமோ சேர்த்து அந்த தண்ணியை பயன்படுத்த முடியும். இவங்க அப்படி இல்லை, கடல்ல கலப்பாங்க.
ம்
தேங்காம பண்ணியிருக்காங்க. எவ்வளோ வருஷம் கழிச்சு? 50 வருஷம் கழிச்சு. அதுவும் எப்படி உங்களுக்கு வந்து டீசல் போட்டு அந்த பம்பு ஆன் பண்ணி அதுலேருந்து தண்ணி உறிஞ்சி தள்ளுவாங்க.
ஓகே
அதுக்கு ஒரு ஆள் போட்டுனே இருப்பாங்க. இதுதான் இவங்களுடைய அரசு. இப்போதான் இதுக்கே வந்திருக்காங்க. 50 வருஷத்துல இப்போதான் வந்திருக்காங்க. தண்ணி தேங்காமல் இருக்கிறதுக்கு, தண்ணியை வந்து சேமிக்கிறதுக்கோ வழித்தடத்தை உருவாக்குறதுக்கோ தொலைநோக்கு பார்வை இந்த அரசுகளுக்கு இருக்காது. இவங்க எதை செஞ்சாலும் அது ஒரு செலவு, பராமரிப்பு, அதுக்கு ஒரு டெண்டரு, அதுக்கு ஒரு காசு ஒதுக்கணும், பதுக்கணும்.
ஓகே. அவர் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் மட்டும் சொல்லியிருக்காரு. ஆனால் குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா விழுப்புரம், திண்டிவனத்துலாம் பார்த்தீங்கன்னா வெள்ள பெருக்கெடுத்து ரொம்ப ஓடுது தீவிரமா. அதை பத்தி எதுவுமே பேசவே இல்லையே.
இயல்பாகவே அதெல்லாம் விவசாய நிலங்கள், அங்கேயே பண்ண முடியல, பட்டணத்தில் பண்ணுவாங்களா? அங்கே வந்து நீங்கள் குளங்களையும் ஏரிகளையும் அப்படியே வச்சிருந்தா கூட இந்நேரம் நீர் வந்து நமக்கு வந்து நீர் ஆதாரம் இருந்திருக்கும். இவங்களே எல்லாத்தையும் தூத்து அதில் கட்டடம் கட்டி அரசு அலுவலகங்களை உருவாக்கி எல்லாத்தையும் பண்ணது இவங்க. இவங்க வந்து பேசுகிறாங்க. இதெல்லாம் யாரும் சிந்திக்க மாட்டாங்க. நம்ம பேசணும்னு வச்சுங்க, சாத்தியம் இல்லாத பேசுகிறார்கள். தேவை இருக்கா இல்லையாப்பா? தேவையில்லைன்னு தானேப்பா எல்லாமே வருது. நம்ம செய்வோன்ற எங்ககிட்ட திட்டம் இருக்குது. அவங்கள சொல்ல ஒரு ஆளை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு ஆளுக்கும் எதுவுமே தெரியாது. அவன் முட்டு கொடுக்கணும்னு கொடுக்குறான் கட்சி, அந்த தலைவன் பேச. நம்ம அப்படி இல்லை. எது சார்ந்த மண் சார்ந்து வளம் சார்ந்து மனுஷனுடைய எல்லா வளர்ச்சிக்கும் பாதுகாப்புக்கும் ஒவ்வொரு திட்டமும் நம்ம கிட்ட இருக்கு, செயல் திட்டத்திலே இருக்கு.
புரியுது.
அதுதான் நம்மளுடைய நாம் தமிழருடைய அண்ணனுடைய அந்த ஆட்சி வரைவு.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாலின் அவர்கள் வந்து நேற்று வந்து ஒரு பொதுக்கூட்டத்தில் வந்து சொல்லியிருக்காரு, மழையின் தீவிரம் தெரிஞ்சுதான் நாங்கள் முன்னாடியே வந்து பணியெல்லாம் பண்ணிட்டோம், அதனால தான் இந்த தடவை பெஞ்ச மழையில வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே சென்னையில தண்ணி நிற்கவே இல்லை, எங்கேயுமே தண்ணி நிற்கலன்னு சொல்றாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எப்படி தமிழ்நாடுன்னா உங்களுக்கு சென்னை மட்டும் தான் தமிழ்நாடு உங்களுக்கு?
என்னங்க அது விழுப்புரம்லாம் எல்லாம் நாசமாக போய் கிடக்குது. ஜனங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. விழுப்புரம் எல்லாம் அது சொல்ல நம்ம எங்கேருந்து பார்க்கும்போது நம்மளுக்கு இருக்குது, அங்கே அனுபவிக்கும் போது தான் தெரியும். அங்கே ஆறா ஓடுது, நிற்கல, அவங்க தேங்கி நிற்கல, தண்ணி ஆறா ஓடுது, எல்லாம் அடிச்சுன்னு போகுது. இருக்கிற உடைமை இடுமை எல்லாம் அவங்க கால்நடைங்க எல்லாம் அடிச்சுன்னு போகுது. இவங்களுக்கு வந்து இந்த சென்னை மட்டும் தான் இவங்களுக்கு தமிழ்நாடு, வேறு இவங்க தமிழ்நாடுனா எதுவும் தெரியாது. அதெல்லாம் வந்து வேறு மாநிலம் அவங்களுக்குலாம். சென்னை ஏன்னா இதுவாகணும், சென்னை தண்ணி இல்லை, தண்ணி இல்லை, தண்ணி இல்லை, தண்ணியில் மழையே வரலையே சென்னையில் தான் எப்படி தண்ணி நிற்கும்? மழை தான் தண்ணி நிற்கிறதுக்கு. இவங்க இந்த நாலு செவுத்துக்குள்ளே கும்பலாக நின்றுங்கன்னு கத்தின்னு தான் இருப்பாங்க இவங்க. இது அவ்வளோதான் இவங்களோட புழுசி தான் சென்னை, சென்னை, சென்னை.
திமுக பார்த்தீங்கன்னா அது சொல்லவே வேணாம். அது பார்த்தீங்கன்னா அண்ணன் சொன்ன மாதிரி தான் திராவிட பண்ணி தான் அது கூட்டம். அது நான் கிட்டத்தட்ட 10 வருஷமா முன்னாடி பார்த்தீங்கன்னா திமுக தான் ரொம்ப ஓட்டு போட்டிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெளிவாக வந்துட்டேன். ஒரு இப்போ வேணா ஒரு 20 வயசு, 20 வயசுக்கு அப்புறம் நான் தெளிவாக வந்துட்டேன். அண்ணனோட ஓட்டு தான் 10 வருஷமா அண்ணனோட ஓட்டு தான் போட்டிருக்கேன்.
ஓகே.
நான் திமுக எப்போ நடக்க முடியாது, இனிமேல் அண்ணனோட ஓட்டு தான். இனிமேல் நான் ரொம்ப அண்ணனோட ஓட்டு இல்லாமல் பிரபலோட தீவிர ரசிகன் நான் எப்பவுமே தீவிர ரசிகன் தான்.
ம்
ஆனால் அவர் முதலமைச்சர்ன்றதையா சொல்லி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. மக்கள் நம்பணும்ல, அதனால அவர் சொல்கிறாரு.
ம்
ஆனால் நிறைய இடத்துல தண்ணி இருக்குது. ஐயப்பந்தாங்கல், பரணிபுத்தூர்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி நிறைய நிற்குது. அந்த பக்கம் போக முடியல, நிறைய இருக்குது. சிட்டிக்குள்ளேயும் நிறைய இடத்துல தண்ணி இருக்குது. அவங்க முழுமையாக எடுத்துட்டுனா கிடையாது. ஒரு சில இடத்துல வேலை செஞ்சிருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அரசுன்றதான் மக்கள் கேள்வி கேட்க முடியாது, கேட்கக்கூடாது இல்லையா? அதனால வந்து செஞ்சுருக்காங்க. ஆனால் எல்லா இடத்துலையும் செஞ்சாங்கன்னா இல்லை. அதே மாதிரி நீங்கள் வெளி மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா திண்டிவனம், விழுப்புரம் எல்லா இடத்துலையுமே தண்ணி.
புரியுது.
விழுப்புரம் பேருந்து நிலையத்தை பார்த்துங்க, அந்த இடத்துல வந்து எவ்வளோ கோடிக்கணக்கில் அந்த பேருந்து நிலையம், புது பேருந்து நிலையம் கட்டினாங்க.
ம்
அது ஃபுல்லாக கடல் போல் காட்சி அளிக்குது. அந்த அளவுக்கு தண்ணி இருக்குது. அவங்களுக்கு தெரிய வேணாவா? வெளிநாட்டில் இப்போ சிங்கப்பூர்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி நிற்கிற இடத்துல உடனே அது வாங்குறதுக்கான அந்த வடிவமைப்பு அவங்க சரியாக செஞ்சுருக்காங்க, கட்டமைப்பை.
புரியுது.
ஆனால் இங்கே வந்து சரியான கட்டமைப்பு இல்லை. அவங்களுக்கு என்னென்னா அதில் வந்து எவ்வளோ கோடி கிடைக்கும் நமக்கு, அது வந்து ஒரு போடுவாங்க.
ம்
ஒரு உதாரணத்துக்கு ஒரு 100 கோடினா அதில் 50 கோடி நம்ம எடுக்க முடியுமா? அப்படி தான் பார்க்குறாங்க. நீங்கள் எடுங்க, ஆனால் தரமாக செய்யணும் வேலையை, மக்களுக்கு எந்த பாதிப்பு இல்லாமல் செய்யணும். அப்போ அங்கே ஊருக்கு போகிற, அது தென் மாவட்டங்களுக்கு போகிற பஸ்ஸும் அங்கே நிற்குது. அப்போ மக்கள் எப்படி அங்கே போய் பேருந்து நிலையத்தில் ஏறுவாங்க?
ம்
அப்போ மக்கள் வந்து நிற்கிறதுக்கு மழை நேரமாக இருக்குது, மக்கள் எப்படி நிற்பாங்க? அவங்க ஓய்வு எடுக்கிறது எப்படி, சாப்பிட்றது எப்படி, எல்லாமே அவங்களுக்கு தேவை. அப்போ நீங்கள் பஸ் ஸ்டாண்டு உள்ளே போக முடியாது, பேருந்து நிலையம் உள்ளே யாருமே போக முடியாது, வெளியே நின்று அப்படியே ஏறி போக வேண்டியதுதான். அந்த சூழ்நிலை தான் இருக்குது. இப்போ திண்டிவனம் மரக்காணம் ரூட்லாம் பார்த்தீங்கன்னா, மரக்காணத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கைவேலின்னு சொல்லுவாங்க, அந்த என்ன சொல்லுவாங்க, உப்புலாம் எடுக்கிற இடம்.
ஆமாம்.
அங்கெல்லாம் வந்து அந்த பாலம் வந்து ரொம்ப தண்ணி மேலே வந்துட்டு திண்டிவனத்துக்கு அந்த சைடு பேருந்து கூட போகிறதுக்கு ரொம்ப கடினமாக இருக்குது. மக்கள் ரொம்ப அவதிப்பட்டு இருக்காங்க. அதனால வந்து நான் இங்கே துணை முதலமைச்சிட்டேன், நான் இங்கே பார்த்துக்கிறேன், எந்த கொம்பாதி கொம்புனாலும் ஆட்சியை குறை சொல்லாத அளவிற்கு நாங்கள் ஆட்சி நடத்துறேன்றாரு. அப்படிலாம் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியை பற்றி அவர் தவறாக தொடர்ந்து பேசிட்டு வராரு.
சரிதா?
ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, எதிர்கட்சியானா எப்படி இருந்தாலும் குற்றச்சாட்டு வைக்க தான் செய்வாங்க. அதுக்காக வந்து நம்ம கரெக்டா பண்ணலன்னு இல்லை, நாங்க சரியா தான் இருக்கோம். எதிர்கட்சி இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா குற்றச்சாட்டு வச்சு தான் இருப்பாங்கன்றாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? நிஜமாலே அவர் பணி கரெக்டாக தான் பண்றாரா? எதிர்கட்சினால தான் நீங்க குற்றச்சாட்டு வைக்கிறீங்களா?
நான் தான் சொல்கிறேன் தம்பி, உங்கள் இப்போ பிரியா இருக்கிறாங்க, சென்னை மாநகராட்சி மேயரு.
ம் ம்
அவங்க வந்து உங்களுக்கு ஒரு மேயர்னா என்ன எப்படி நடத்தணும்னு உங்களுக்கு தெரியும். மேயர் மாதிரி நடத்துகிறாங்க.
இதுலேருந்து தெரியலையா உங்களுடைய வடிகால், உங்களுடைய வடிகாலுடைய திட்டம்லாம் என்ன பண்ணுவீங்க, எப்படி அதிகாரிலாம் பார்த்தியா இல்லையா? அதிகாரி மக்களுக்கு பயப்படணும். உங்களை கண்டு சலனம் அடிக்கிறான், அப்புறம் என்ன அதிகாரி? ஒரு அதிகாரி என்பவர் நாட்டுடைய வடிகால், அதாவது பொதுப்பணித்துறை. எங்கள் ஐயா இருக்கிறாரு, யார்? எங்கள் ஐயா துரைமுருகன் இருக்கார், அவர் தான் நீர்வளத்துறை அமைச்சர்.
ம்.
என்னத்தை நீர்வளம் இருக்குது? தமிழ்நாட்டில் மொத்தம் 38,000 ஏரி இருக்குது. நாளைக்கு போய் பார்க்க சொல்லு, அந்த 38,000 ஏரியை வந்து தூர்வாரிட்டாங்களா? அந்த ஏரி வந்து தூர்வாரப்பட்டு சரிப்படுத்திருக்கா பார்க்க சொல்லு. ஒரு ஏரி 38,000 ஏரியை தூர்வார. நான் குடியிருக்கிற திருவள்ளூர் மாவட்டத்தில் 1539 ஏரி குளம் இருக்குது. எந்த ஏரியை இவங்க தூர்வாரிருக்காங்க சொல்லு சொல்லு. எல்லாம் தூர்வாடுறேன்னு அங்கே உள்ள மண்ணை அள்ளி திருட்டுத்தனமாக விற்று விட்டு தூர்வாருங்கடான்னா மண்ணை அள்ளி விற்கிறான். இது ஆட்சியுடைய நிலைப்பாடா?
புரியுது.
ஆட்சியாளர்களா இவங்க? ஒரு ஏரியை தூர்வாரி மழை வர்றதுக்கு முன்னாடி தூர்வாரி இருக்கிற கரையை வந்து செம்மைப்படுத்தி பெய்கிற மழை நீரை சேமித்து வச்சா நீ சரியான ஆட்சியாளர், அதற்கான தகுதியான ஆள். ஒன்றுமே பண்ணலையே. ஒரு படம் பார்த்தில்ல, விவேக் படம் பார்த்தியா? விவேக் ஒரு படம் சொல்லுவாப்புல, உங்களாம் என்னடா செஞ்சேன் இன்னும் கேட்பாப்புல.
ஒண்ணுமே
அப்போ இல்லையே, நான் அதுதான் மக்களுக்கும் போய் சொல்லி இந்த 2 பாக்கெட்டை காட்டி வெறுங்கையை விடுவா. அதுதான் திமுக ஆட்சி, அதாவது விடியல் நாயகன் ஸ்டாலின் ஆட்சி.
எதிர்கட்சினா குற்றச்சாட்டு தான் எதிர்கட்சி.
எதிர்கட்சினால தான் குற்றச்சாட்டு வைக்கிறீங்களா? ம்.
அப்போ அதுக்கு எதிர்கட்சி? நீங்கள் என்ன பண்ணீங்க வரும்போது? எல்லாத்துக்கும் ரோட்டில் இருக்க பதவி பிடிச்சி நின்னீங்க, கொடுப்பு கொடி காட்டினீங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க? எதிர்கட்சியாக இருக்கும்போது நீங்கள் பண்ணுற நிலைப்பாடு என்ன? இப்போ நீங்கள் ஆளுங்கட்சியாக வந்துட்டீங்க, அதான் நீங்கள் காட்டினீங்க எல்லாத்தையும் மறந்துடுவீங்களா? இதே மாதிரி தான் மோடி அங்கே ஒரு மாநில இதுவாக இருந்தார் முதலமைச்சராக, அவரோட மாநில பார்வை இருந்தது. இப்போ அவர் அங்கே மேலே போயிட்ட உடனே அது மாநிலத்தை நசுக்கணும், மாநிலத்துக்கான வரியை இது பண்ணணும், இது தான் உங்கள் பார்வை இருக்குமா? பறந்துபட்ட பார்வை இருக்காதா? இதுக்கும் எல்லாம் அதான் இந்த அதிகாரம், அந்த அதிகார போது அதிகார திமிரில் ரெண்டுமே மெத்திலையும் மாநிலத்திலையும் அதிகார திமிர் பண்ணுற வேலை தான் இது. அவங்களுக்கு என்ன ஒரு 5 லட்சம் கோடி சேர்த்துட்டாங்க அவங்க கம்பெனி, கருணாநிதி கம்பெனி ஒரு 5 லட்சம் கோடி சேர்த்துட்டாங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனை? அது அதான் ராஜ் இலங்கையில் அந்த மாதிரி தான் ஓட போகிறாங்க. ஓடும்போது எல்லாத்தையும் தூக்கி தான் ஓடுவாங்க. அதனால நான் சேஃப்டி பண்ணிட்டாங்க, எல்லாம் தூக்கி தான் ஓட தேவையில்ல. அவங்க ஓடுற காலம் சீக்கிரமாக வரும், பார்ப்போம்.
எதிர்கட்சி குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்றது எதனா ஒரு அடிப்படையாக பேசணும்ல பதில. எதில் நீங்கள் குற்றச்சாட்டு வைக்கணும்? ஏங்க உன் புள்ள பட்னியாக கிடக்குதுன்னா அவன் பட்னியாக பசிக்குதுன்னு சொல்லும் போது உன் புள்ள பட்னியாகுதியாக சொல்கிறோம், அது குற்றச்சாட்டா? இல்லை தேவையை சந்திக்கணுமா? நீ ஒரு தகப்பனா செய்ய வேண்டியது செஞ்சா நம்ம ஏன் சொல்ல போகிறோம்? இதெல்லாம் அரசனுடைய வேலை கிடையாதா? குற்றச்சாட்டுன்னு நம்ம வைக்கல, பிரச்சனையை சொல்கிறோம். அரசியல் பண்ணுறது நம்ம வேலை கிடையாது. இருக்கிறதா இல்லையா, உண்மையா இல்லையா, தீர்த்தீங்களா இல்லையா, திரும்ப அடுத்த வருஷம் மழை பெய்யும், இல்லை அடுத்த மழையே பெய்யும், திருப்பி நீங்கள் வருவீங்க. மழை தண்ணி நின்றுதான் நிற்கலையா? இவர்கள் எதை செய்தார்கள்? திராவிடம் சாதிச்சதா? அப்போ சாதிச்சுன்னா திருப்பி அந்த கேள்வி ஏன் கேட்கணும்?
அது சான்று என்ன இருக்குது, சாட்சி என்ன இருக்குது? மழை பெய்யுது, தண்ணி நிற்குது, சாவரம் அங்கே வந்து அங்கங்கங்க எல்லா இடத்துல நீர்நிலைகள் அப்படி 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 அப்படியே இருங்கிறதுனால மக்கள் நிறைய பேர் பாதிக்கப்படுறானே. மழை பெஞ்சாலும் பாதிப்பு, பெய்யலைனாலும் பாதிப்பு. உங்கள் அரசு என்ன பண்ணிச்சு? திராவிட மாடல்ன்றீங்க. நீங்கள் எதனா ஒரு செயல் திட்டத்தை சொல்லுங்கள். உங்களுடைய ஆட்சி வரவில் நான் இந்த மாதிரி செய்வேன்றதை ஒன்றே ஒன்று சொல்லுங்க பார்க்கலாம். உங்ககிட்ட திட்டங்கள் இருக்கான்னு நான் பார்க்குறேன்.
புரியுது.
இல்லை, இவங்க ஏன் பண்ண மாட்டாங்க? நிரந்தரமாக அந்த பிரச்சனையை தீர்த்துட்டோம்னா பட்ஜெட் போட்டு ஒதுக்க முடியாதுல்ல, ஒதுக்கந்த பதுக்க முடியாதுல்ல. இவங்க ஒதுப்பாங்க, அதை பதுப்பாங்க. பணத்தை பட்ஜெட்டுன்ற பேரில், நிதி அறிக்கைன்ற பேரில் ஒதுக்குவாங்க, அப்புறம் பதுக்குவாங்க. இதே இதில் வச்சு தான் அவங்க கட்சி நடத்துகிறாங்க. இவங்களுக்கு எங்கேருந்து ஒரு நிரந்தர தீர்வு, தொலைநோக்கு பார்வை இருக்கும்? அவங்க அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. அது முற்றிலும் நீங்கள் கேட்குறதுக்குள்ள ஒவ்வொரு வாட்டியும் பதில் சொல்ல வேண்டியதுதான். நிரந்தர தீர்வு வராது.
எப்பயுமே வந்து ஒரு ஆளுகின்ற அரசை சுட்டி காட்டி, தவறுகளை சுட்டி காட்டி சொல்றது தான் எதிர்கட்சிகள். அந்த வரிசையில் ஐயா பாமக நிறுவன தலைவர் ஐயா ராமதாஸ் இருக்காங்க. அவங்க ஒரு பெரிய மூத்த தலைவர். அவங்க அவருக்கு வந்து ஒரு வேலை இல்லைன்னு சொல்றாரு.
ம்.
அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு தவறான ஒரு செயல். அந்த வார்த்தையை முதலமைச்சர் சொல்லக்கூடாது.
புரியுது.
அவர் வந்து சொல்றாருன்னா சரிங்க பார்க்கலாங்க செய்யலாங்க, அதுதான் ஒரு முதலமைச்சர் சொல்லிட்டு போற வேலை. இரண்டாவதா இப்ப நேற்று கூட ஒரு தலைவரை சொல்லியிருக்காரு, எடப்பாடி.
ம்.
எடப்பாடி அவர் எதிர்கட்சி தலைவர். நீங்க என்னவா இருக்கீங்களோ அதை விட அவரும் அது உங்களுக்கு ஈக்குவலான ஒரு போஸ்டிங்ல இவர் எதிர்கட்சி தலைவர் இருக்காரு. அப்போ வந்து அவரை வந்து நீங்க தவறா பேசுறது வந்து முற்றிலும் அது தவறு, அந்த செய்யக்கூடாது. ஐயா வந்து மாண்புமிகு முதலமைச்சர், நீங்க அதெல்லாம் நீங்க பேசக்கூடாது. ஐயா கலைஞரிடம் நீங்க நிறைய கத்துக்கின்னு இருக்கீங்க, இளைஞர்கள் நீங்க அதை பேசவே கூடாது. அந்த மாதிரி வருங்காலத்துல வந்து அதை மாதிரி ஐயா பேசாம தொடர்ச்சியா நீங்க நல்லதா செய்யுங்க மக்களுக்கு, அதுதான் சரியா இருக்கும். இந்த மாதிரிலாம் பண்ணா எதிர்கட்சி எல்லாம் ஒன்று சேர்ந்தா அப்புறம் நீங்க தமிழ்நாட்டில் மீண்டும் வர்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இன்னைக்கு எடப்பாடியை கேட்பாரு, ஏற்கனவே ஐயா ராமதாஸ் கேட்டிருக்காரு, அப்புறம் அண்ணன் திருமாவளவன் கேட்பாரு, இன்னும் இருக்கிற ஐயா ஜான் பாண்டியன், இவங்க கேட்டுக்கிட்டே போவார்.
ஓகேண்ணா.
அப்போ அது சரியான ஒரு இது கிடையாது, அது பேசக்கூடாது.